இங்கே ஒரு ரோடு போகுதுங்களா, அப்புறம் லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரெண்டு சைடு பிரியுது. ஆனால் எந்த ரோடு அப்படிங்கிறது அவங்களுக்கே ஒரு டவுட்டாக இருக்குது. சுசிலா. ஆ இவங்கள்ட்ட இந்த பழங்குடி பழைய இவங்களுடைய ஆப்பிரிக்கா சம்மந்தப்பட்ட ஏதாவது ஹிஸ்ட்ரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா பயப்படுறாங்க. ஒன்றுமே இல்லை, தெரிஞ்சாலுமே அது தெரியாத மாதிரியே பேசிக்கிறாங்க. என்ன காரணம்னா இவங்களை வந்து இங்கேருந்து நாடு கடத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்குது போல் தெரியுது. ஓகே, இவ்வளோ தூரம் வந்து தார் ரோட்டில் வந்தோம். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இந்த மண் ரோடு தான்.
നമ്മൾ ഉള്ളിലേക്കാണ് പോകുന്നത്.
கிராமத்துக்குள்ளே வரும்போது கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து ரஹீம் பாய் முன்னாடி போயிருக்காரு. அப்போ வந்து எதுக்கு உள்ளே வந்த அப்படின்னு கேட்டிருக்காங்களாம்மா அவங்க பாஷையில். அப்போ வந்து இவர் சொல்கிறவங்க எல்லாம் பார்க்கணும், இந்த கிராமத்தை பார்க்கறதுக்காக வந்தோம் அப்படிங்கும்போது, என் கிராமத்தை பற்றி நீ என்ன பண்ண போகிற, எதுக்கு இங்கெல்லாம் வர்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்களாம்மா. இதுக்குள்ளே தான் அந்த கிராமம் இருக்குது அப்படின்னு சொல்கிறானுங்க. இந்த பசங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சு கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லை தெரியாமல் கூட்டிகிட்டு போகிறாங்களா எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு இப்போ தான் வந்து கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருக்கு.
टाइगर आया तो गला चढ़ा ले बाबा।
ஓ, டைகரு, புலி, இது சிறுத்தை, கரடி எல்லாமே இருக்கக்கூடிய காடாமா. அது இல்லாமல் இந்த பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காட்டில் வந்து சிறுத்தை புலியை விட காட்டு பன்னி தான் டேஞ்சர் அப்படிங்கிறாங்க. அது காட்டு பன்னி அட்டாக் பண்ணதாம் அது. அந்த மாதிரி தான் அது ஆபத்தான ஏரியாக்குள்ள இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா காட்டு பன்னி தான் டேஞ்சர் அப்படிங்கிறாங்க. அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு, நேற்று கூட்டிகிட்டு போகிறேன்.
दिखा.
ஆ அவன் வந்துட்டான், பையன் வந்துட்டான்.
हाँ. हाँ.
நேற்று அதாவது இதுக்கு முன்னாடி பார்ட்டு நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் அதை பாருங்கள், அது ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்போம். அதிபயங்கரமான மக்கள். அந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் பயங்கரமாக இருப்பாங்களாமா. யார் போனாலுமே அடி தான், சண்டை தான், போலீஸ் கேஸ்லாம் பார்க்கவே மாட்டாங்க. நிறைய பேர்த்த மர்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான
யாரு கேட்டு வர சொன்னீங்க? ஆ? என்ன விரோதத்தை வளர்க்கலாம்னு பாக்குறீங்களா?
அந்த இடத்துக்கு போயே ஆகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பையனை பிச்சு பேசியாச்சு, ஆல்ரெடி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம அந்த கிராமத்தை போய் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு வந்து பிரச்சனை இருக்க போகுதா, இல்லை வந்து நம்ம நார்மலாக இருக்காங்களா, அவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்படி நம்ம வந்து பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இப்போ வந்து இந்த பயணம் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துருவோமா. ஏற்கனவே நம்ம போனோம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூட்டு, அதாவது ஹலிகொப்பா ஏ ரோடு, ஆ ஹலிகொப்பா அப்படின்னு சொல்லுகிறத இந்த ரூட்டு வழியில் தான் அந்த கிராமத்துக்கு நம்ம போக போகிறோம்.
ಇರು
இந்த ரூட்டை தாண்டி செக் போஸ்ட்டை தாண்டி தான் நம்ம உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். பார்த்துருவோம்.
ನಮ್ಮ ஈரோடு. ಹಾ, ನಮ್ಮ ಅಲ್ಲ ಅಲ್ಲ, ಸೀದಾ.
ஏ ரோடோ ஓ
ಅದೇ ನವಿಲು.
ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ಮಾವನ ಮನೆ ಆಗ್ತಿತ್ತು ಹೇಳಿ.
ಇಲ್ಲಿ பறந்து.
ஓகே மக்களே, போயிட்டே இருக்கோம். வர்ற மாதிரி தெரியல, இன்னும் போகணும் இன்னும் போகணும். அதான் இந்த கார்த்திகோட படத்தில் சொல்லுவாங்க, எவ்வளோ தூரம் இருக்கு, தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டருங்கிற மாதிரி.
ಅಂದ್ರೆ
ரெண்டு ஆ
ಅಂದ್ರೆ ಏನಾಗುತ್ತೆ ಗೊತ್ತಣ್ಣ, ನಮ್ ಗಾಡಿ ಗಾಡಿ ಹೊಡೆದು ಹೊಡೆದು ರೂಢಿ ಆಗಿಬಿಟ್ಟಲ್ರಿ.
ஓ
ಅದೇ ನಮ್ ಗಾಡಿ ಹೊಡೆದ್ರೆ ರೂಟ್ ಗೊತ್ತಿರುತ್ತೆ.
ஆ
ಗಾಡಿ ಹಿಂದೆ ಕುತ್ಕೊಂಡು ಹೇಳುದಂದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ಇದಿದೆ.
என்னமோ சொல்கிறான், ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல.
ಓಯ್ ಓಯ್ ಯಾವ್ದು
ஓகே, அப்படியே போயிட்டே இருக்கோம்.
ಸ್ಟ್ರೈಟ್ ಇಲ್ಲ ಎಂಟಿಗೆ
ஆஹா,
ಸ್ಟ್ರೈಟ್ ಹಿಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ರಿ. ಇದು ನಾ ಹೇಳ್ತೀನಿ.
ಇದು? ಇದು
ಹಾ, ಇರ್ತಲ್ಲ ಇದು ಕಾಂಜಿಕೊಪ್ಪ,
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு போர்டு வச்சு சந்து சந்தா போகுதுங்க.
ಇಲ್ಲಿ ರೋಡಲ್ಲಿ ಲೆಫ್ಟ್ ರೋಡ್ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ ಇಲ್ವಾ?
ಕಾಂಜಿಕೊಪ್ಪ ಇದು.
அதான் இன்னி போகணும், அவங்க போர்டு வச்சுருப்பாங்களாமா.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಮುಂದೆ ಮುಂದೆ ಇದು
ಮುಂದೆ
ಮುಂದೆ
ಲಾಸ್ಟ್ ಎಂಡಿಗೆ ಅಲ್ಲಿ ಮೂರ್ ರೋಡ್ ಉಂಟಾ, ಅಲ್ಲಿ ಸೀದಾ ಹೋಗ್ಬಿಟ್ರೆ ಆಯ್ತು.
ಹೋಗ್ಬೇಕಾ? ಹಾ,
ತೀನ್ ರೋಡ್ ಇರುತ್ತೆ ಅದರ
ಹೇಳು ನಿಮ್ ಭಾಷೆಲಿ ಹೇಳು.
ಹೇಳಿಲ್ಲ.
ಅಂದ್ರೆ ನಮ್ಗೆ ಗಾಡಿ ಹೊಡೆದು ಹೊಡೆದು ರೂಢಿ ಆಗ್ಬಿಟ್ಟಲ್ರಿ. ಗಾಡಿ ಹೊಡ್ಕೊಂಡು ಹಿಂದ್ ಕುತ್ಕೊಂಡು ಹೇಳುದಂದ್ರೆ ರೂಟ್ ಮರ್ತೋಗ್ಬಿಡ್ತದೆ.
புலி, கரடி, பாருங்க அந்த இது ஆனை.
ಹಾ, ಹುಲಿ, ಹಾ, ಆನೆ, ಹಾ
ஆனா ஜாதா உந்தி.
ಹಾ. ಮತ್ತೆ ಹಂಗೆ ಆನೆ ಈ ಊರ್ ಸೈಡ್ ಬಂದ್ರಪ್ಪ ಒಂದ್ಸಲ ಗೆದ್ದೆ ಬಂದ್ ಹೋ- ಅಂದ್ರೆ
ஓ
ಉಳ್ದು ಖೇತ್
ತೋಟ ಉಳಿತ್ ನೋಡ್ರಿ. ತೋಟ
தோட்டம்
ಖೇತ್ ಖೇತ್ ಖೇತ್
ತೋಟ ಅಂದ್ರೆ ಅಡಕೆ ಅಡಕೆ ಮರ ಎಲ್ಲ ಉಳಿತ್ ನೋಡ್ರಿ.
அப்படின்னு என்ன சொல்லுவாங்க
ನೀವು ಟೈಗರ್ ನೋಡ್ತೀಯ ಇಲ್ಲಿ? ಟೈಗರ್ ನೋಡ್ತೀನಿ.
ನೋಡಿ. ಹಾ,
ನೋಡ್ತೀನಿ.
ಬೇರೆ ಆನೆ ಎಲ್ಲ ಇಲ್ಲ?
ಆನೆ ಎಲ್ಲ ನೋಡ್ತೀನಿ.
ಆನೆ ಎಲ್ಲ ನೋಡ್ತೀನಿ. ಬೇರೆ ಏನಿರುತ್ತೆ? ಸಿಂಕ ಸಿಂಕ ಲೈನ್ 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 ನೈ
அந்த பிளாக் சிறுத்தை கருப்பு
ಲೈನ್
ಇಲ್ಲ ಇನ್ನು
ಲೈನ್ ನೈ.
ಜಿಂಕೆ
இல்லை வந்து வந்துட்டோம் ஒரு இடத்துக்கு.
ಮಾಲೂಮ್ ರೋಡ್ ಈ ರೋಡು this one
இங்கே ஒரு ரோடு போகுதுங்களா, அப்புறம் லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரெண்டு சைடு பிரியுது.
ಹಾ
ஆனால் எந்த ரோடு அப்படிங்கிறது அவனுக்கே ஒரு டவுட்டாக இருக்குது.
ಈ ರೋಡು ಆ ರೋಡ್
பையா அவங்கள்ட்ட சொல்லுங்கள், நம்ம வந்து அந்த கே அங்கே கேட்கும்போது அந்த இடத்துல போர்டு இருந்துச்சு, அந்த போர்டில் வந்து லெஃப்ட் சைடு போட்டிருக்குங்கிற மாதிரி சொன்னான், மண்ணு ரோடுன்னு அப்படி தான் சொன்னான்.
போர்டு அப்படி சொல்லல அவன்.
ಬೋರ್ಡ್ ಉಂಟು
எந்த பைக்ல போன பையனா?
போர்டு உண்டு பாரு. எந்த போர்டு? ஏ அதான் போர்டா?
போர்டு இது அது போர்டு அப்படி ஆயிருக்கு.
ಅದು ಇದು
ரொம்ப தூரமாக போயிட்டுருக்கோம், காட்டுக்குள்ளேயே போயிட்டுருக்கனால இது வந்து பைக்கு போகிற ரோட்டு மாதிரி இருக்கு.
போர்டுன்னு சொன்னது அந்த இதுதான் போர்டு. ഈ മരത്തുമ്മ ഒരു ബോർഡുണ്ട്. ആ ബോർഡ് നോക്കിയിട്ട് പോകാനാണ് പറഞ്ഞത്.
நானா
ബോർഡിന്റെ അവസ്ഥ ഉണ്ടില്ലേ?
அந்த மரத்து மேலேக்கு ஒரு போர்டு மாட்டியிருக்காங்க. ஆனால் அது இந்த ரோடு ரொம்ப ஒன் வே ரோடு மாதிரி இருக்குது. பைக்கெல்லாம் பைக் மட்டும் தான் போகிற மாதிரி இருக்குது.
கார் போகுமான்னு தெரியல. காடி சலேகா உதர்.
ஆனால் அதிகமாக பெரிய வண்டி எதுவும் போன மாதிரி தெரியல. ஓ ஓகே, இதுக்கு மேலே தான்.
ಅಷ್ಟಕ್ಕೆ ಯೋಚನೆ.
இதுக்குள்ள எப்படி ஒரு ஊரு?
இல்லை இல்லை இது இருக்கா எனக்கு தெரியல, எனக்கு டவுட்டாக தான் இருக்குது இந்த ரூட்டு.
இவன் கரெக்டாக தான் கொண்டு போறாங்களா?
இவனு சொ ஆமாம், இவனை சொல்லி எனக்கு தெரியல, இவனுக்கே எனக்கு தெரியல. நம்ம தெரிஞ்சாலும் தெரிஞ்சாலும் நினச்சி பார்த்தா இவனுக்கு அவனுக்கும் தெரிய மாட்டேங்குது, இவனுக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஓகே, இவ்வளோ தூரம் வந்து தார் ரோட்டில் வந்தோம். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இந்த மண் ரோடு தான்.
നമ്മൾ ഉള്ളിലേക്കാണ് പോകുന്നത്.
பண்ணி பார்த்தோம், எல்லாமே தார் ரோடு தான் இருந்துச்சு. இப்போ அப்படியே மண் ரோடுக்குள்ளே வந்துட்டோம். ஒத்தையடி பாதை மாதிரி இந்த ரூட்டு போயிட்டுருக்கு. இதுக்குள்ளே தான் அந்த கிராமம் இருக்குது அப்படின்னு சொல்கிறானுங்க. இந்த பசங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சு கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லை தெரியாமல் கூட்டிகிட்டு போகிறாங்களா எங்களுக்கு தெரியல. எங்களுக்கே இப்போ தான் வந்து கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு நடக்க போகுது, எப்படி இருக்க போகுதுங்கிறது எல்லாமே. ஏற்கனவே காடே பயங்கரமாக இருக்குது, இது இல்லாமல் அந்த மக்களும் பயங்கரமாக இருப்பாங்களாமா, பிரச்சனைக்குரிய பய மக்கள் அப்படிங்கிறாங்க. அதில் வந்து இந்த பசங்க வேற இப்படி சொல்லி வழி தெரியாமல் கூட்டிகிட்டு போகிறத பார்த்தா இன்னைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல. வாங்க பார்த்துருவோம் என்னதான் நடக்கும்னு. கரடி
बीर गिरा तो एकदम गलास चढ़ा लेके जात कर दबा क्या।
என்ன சொல்கிறேன்?
கிளாஸ் உடைச்சிருன்றாங்களா?
ஏ கிளாஸா?
हाँ, ऐसा ना मैं ऐसा बीर गिर आया तो
गाड़ी आने तो ग्लास ब्रेक हो गया। हाँ
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுண்ணா, அந்த அளவுக்கு அடிச்சு.
बीर टाइगर आया तो गलास चढ़ा ले वो बोला।
ஓ, டைகரு, புலி, இது சிறுத்தை, கரடி எல்லாமே இருக்கக்கூடிய காடாமா.
ए कोई कोई
அது இல்லாமல் இந்த பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காட்டில் வந்து சிறுத்தை புலியை விட காட்டு பன்னி தான் டேஞ்சர் அப்படிங்கிறாங்க. அந்த இந்த இடத்துல நிறைய பேர்த்த கொன்றுருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம சத்தியமங்கலம் சைடில் வரும்போது பார்த்தீங்கன்னா காட்டு பன்னிங்க அசால்ட்டாக ஆடு மாடு மேயிற மாதிரி மேயும், நமக்கு எந்த டிஸ்டர்புமே இருக்காது. ஆனால் இந்த பையனை பின்னாடி உட்காந்துருக்கும் போது சிவகுமார் தானே இவர் நேம்?
ईश्वर
ஈஸ்வர். ஈஸ்வர் வந்து சிறுத்தை காட்டு பன்னியை அடிச்சிருக்கு. அதை கீழே நான் அது அதை காட்ட சொல்ல கொஞ்சம் இது எடுங்க.
हाथ में कोई अ, अ, वो नहीं
இல்லை லைட் லைட்டு அது காட்டு பண்ணி அட்டாக் பண்ணதாம் அது.
ക- അടിച്ച
அந்த மாதிரி தான் அது ஆபத்தான ஏரியாக்குள்ளே இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா காட்டு பன்னி தான் டேஞ்சர் அப்படிங்கிறாங்க. நிறைய சிறுத்தைகள் நடமாடக்கூடிய இடம், கரடி எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போது இது வரைக்கும் ஒன்றும் பார்த்துட்டுல. இந்த பயணம் எப்படி அமைய போகுதுங்கிறதே ஒரு த்ரில்லிங்கான பயணத்தோட போயிட்டுருக்கோம். வாங்க பார்ப்போம்.
ಒಂದ್ ಅಡಿಕೆ ಹಾಕಿ ನೋಡ್ರಿ.
என்னன்னா
ಇದೆ.
അടക്ക തിങ്கிறீங்க
सुपारी सुपारी।
ஆ no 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 no
no supari.
ಒಂದ್ ಹಾಕಿ ನೋಡ್ರಿ.
എത്തി എന്ന് തോന്നുന്നു. വാഴ വാഴന്തൊക്കെ കാണുന്നു, ആ വീടൊക്കെ കാണുന്നു. അപ്പം ഇത്ര ദൂരെ പോയി ജനങ്ങൾ എങ്ങനെ
ஜன்ஜன் கோப்பன் நாகி.
இந்த பாருங்க, ஆம்னி வேனெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ம் ஆமாம், அவங்க போயிட்டு வரதுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கிடையாதுல்ல.
നമ്മള് ഒരു village എത്തി കാട്ടിലൂടെ വന്നിട്ട് സംഭവം ഇത്.
Say hi.
ഇപ്പൊ നമ്മള് ജുക്കിൻകോപ്പ പറഞ്ഞ സ്ഥലത്തെത്തി.
What is your name?
യാത്ര ചെയ്തിട്ടാണ് വന്നത്.
What is your name? நாம் நாம் போலோ.
ആ,
Trustan. Your name?
Jason.
Jason. Your name?
Ebenezer.
Ebenezer. என்ன சொல்கிறாங்க? இது
ನಿಮ್ಮ ಹೆಸರು? ಸುಶೀಲ.
சுசிலா. ஓ
ಇದು ಇಲ್ಲಿ ಹಿಂಗಲ್ಲಿ ಕೂತ್ಕೊರ್ನು.
ಹೆಸರು
ಇಲ್ಲಿ ಇದು ಒಂದೇ ಮನೆ,
ಅಲ್ಲಿ ಅಲ್ಲೊಂದು ಇದೆ.
ம்
ಜೈಸನ್.
ಅಲ್ಲೊಂದು ಮನೆ ಉಂಟು.
ಅವರು ಇಲ್ಲ, ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದಾರೆ.
ಅವ್ರ ಕೆಲಸ ಹೋಗ್ಯಾರಂತೆ.
ம்
ಈ ರೋಡಿಂದ ಹೋದ್ರೆ ಮತ್ತೆ ಮನೆ ಸಿಗುತ್ತೆ.
स्कूल चल रहे, कितना क्लास में पढ़ रहे?
Okay okay. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்கா வந்து நாம் கே
एक क्लास में। स्कूल कहाँ है? इंकुड़ में।
ಸುಶೀಲ.
சுசிலா அக்கா.
कैसा चला है गाड़ी में?
இவங்க வந்து சுசிலா அவங்க பேர். இது வந்து இந்த சிஸ் சித்தி கிறிஸ்டின் சித்தியோடைய ட்ரைபில் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்.
कौन सा गाड़ी? गाड़ी इधर आती है? इधर आती है।
இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடு பாருங்க, எவ்வளோ முன்னாடியே அந்த மண் வீடு, அந்த பழமை மரம் தான் இருக்காங்க. ஆனால் அந்த ஹேர் ஸ்டைலு அவங்களுடைய லுக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. பெரிய வீடு ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. இது அவங்களுடைய சர்ச்சு. சர்ச்சு வந்து கட்டி மேக்ஸிமம் வந்து ஆட்கள்லாம் வந்து கம்மியாக தான் இருக்காங்க. நேற்று வந்து கிறிஸ்மஸ்ஸு, நாங்கள் கிறிஸ்மஸ் முடிஞ்சு மறுநாள் வந்திருக்கோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். ஏ ஏ அங்கன்வாடி.
ನೀ ಎಷ್ಟ?
ஓ, என் பையனா? ஓகே ஓகே, இந்த பையன்.
ನಿಮ್ಮ ಹೆಸರು?
ಸುಶೀಲ.
ಸುಶೀಲಾ.
ನೀನು ಅಂಗನವಾಡಿ.
ಈ ಎಷ್ಟು ಮನೆಗಳಿದೆ ಇಲ್ಲಿ?
ಮನೆ ಏಳೆಂಟು ಮನೆ ಇದಾವೆ
ಒಂದು ಕ್ಲಾಸ್.
ನೀನು
ನನ್ನ.
ನೀನು
ಎಷ್ಟು ಮನೆ?
ಏಳು.
ಎರಡು ಕ್ಲಾಸ್. ನಿಂದು ಅಂಗನವಾಡಿ.
ಇರು
ಹಾಂ, ಏಳು.
ಎತ್ರ ಎಷ್ಟು ಮನೆ ಇದು?
ಇಲ್ಲಿ
ಏಳು ಮನೆ ಇದೆ ಅಲ್ಲಿ.
ಏಳು ಏಳು ಮನೆ ಇದೆ.
ಏಳು ಛೇ ಸಿಕ್ಸ್
ಏಳು ಮನೆ ಉಂಟು ಮುಂದೆ.
ಛೇ ಛೇ
ಸಿಕ್ಸ್.
ಹಾ,
ಸಿಕ್ಸ್. ಓಕೆ ಓಕೆ, ಆರು ವೀಡುಗಳು ഇവിടെ. ಏನ್ ಕೆಲಸ ಹೋಗಿದ್ರಿ ನೀವು ಎಲ್ಲ?
ಏನ್ ಕೆಲಸ ಮಾಡ್ತಂತ
ಕೆಲಸ.
ஆறு வீடுகள் தான் இருக்குது இந்த பகுதிக்குள்ளே. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப தூரம் நம்ம உள்ளே வந்திருப்போம் காட்டுக்குள்ளே. இந்த பகுதி மக்களுக்கு வண்டி வாகனம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய ஓன் வெஹிக்கிள் தான். இவங்க காரு, அப்புறம் வந்து அந்த ஒரு ஓம்னி நிற்கிது, அது இல்லாமல் வந்து பைக் இருக்குது. இதை வச்சு தான் இவங்க இந்த பகுதியிலேருந்து வெளியே போய்க்கிறதுக்கும் வர்றதுக்கும் பொருட்கள் வாங்குறதுக்கு எல்லாமே வந்து பயன்படுத்திக்கிறாங்க. பசங்களை ஸ்கூல் விடுறதுக்கும் இவங்களுடைய வாகனத்தை தான் வந்து பயன்படுத்துகிறாங்களாமா. இன்னும் உள்ளக்குள்ளே அடுத்த கிராமங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் தேடி அப்படியே போய் பார்ப்போம். அந்த அக்கா பார்த்துருப்பீங்க எப்படி இருக்காங்கன்னா அப்படியே, அதாவது ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த ஜீனோடைய ஜென்ரேஷன் மாறும். இப்போ திருமணத்தை வந்து இந்த ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா கூட சேர்ந்து பண்ணுனா அது வந்து அதே மாதிரி இருப்பாங்க. ஆனால் நிறைய வந்து கலந்து திருமணம் பண்ணுறாங்க. அதாவது ஆனால் ஒன்று என்னமோ இவங்க பேசுகிறாங்க, ஆனால் வந்து நமக்கு தான் வந்து அந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியாது, ஆனால் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கே பாருங்கள், அங்கே ஒரு வீடு இருக்குது. இந்த சர்ச்சு அதை வந்து பார்த்துருவோம் அப்படின்ட்டு பையன் நம்மளை கூப்பிட்டு போகிறான்.
ದೇರ್ ಗಾಲಿ ಆತ ದೇವ್ ದಿಸ್ತಾಂ
இதை கட்டிகிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக முடியல.
ದೇವ್.
நேற்று வந்து இந்த இடத்துல கிறிஸ்மஸ் முடிஞ்சிருக்கு, அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
ಈ ರೋಡಿಂದ
ஓகே, இந்த மக்கள்லாம் இங்கே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாமே இந்த சித்தி பழங்குடி மக்கள்.
ಕೊಯ್ತಾ ಇದ್ದ.
இவங்க இந்த மாதிரி தான் இந்த விவசாய தொழில், அப்புறம் இந்த பாக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி காட்டு வேலைகள் அதுதான் அதிகமாக அவங்க செய்கிறாங்க.
கிராமத்துக்குள்ளே வரும்போது கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ரஹீம் பாய் முன்னாடி போயிருக்காரு. அப்போ வந்து எதுக்கு உள்ளே வந்த அப்படின்னு கேட்டிருக்காங்களாம்மா அவங்க பாஷையில். அப்போ வந்து இவர் சொல்ல, உங்களை எல்லாம் பார்க்கணும், இந்த கிராமத்தை பார்க்கறதுக்காக வந்தோம் அப்படிங்கும்போது, என் கிராமத்தை பற்றி நீ என்ன பண்ண போகிற, எதுக்கு இங்கெல்லாம் வர்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்களாம்மா.
ಇದು ಗಾಡಿ.
அப்போது ஆ ஆ அப்போ வந்து அவர் நாங்கள் அங்கே வந்து பேசுகிறோன்னப்போ சரி வா அப்படின்னு இருக்காங்களாம்மா. இப்போ நம்ம அந்த வேலை செய்கிற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். வந்து மொத்தம் வந்து ஒம்பது பேர் இருக்காங்க குடும்பத்தில். அதில் வந்து மூணு லேடிஸு, மூணு சிஸ்டர் இருக்காங்க. அப்புறம் வந்து six brother, nine brother, three sister.
Ninth brother, three sister.
ஓ, பன்னெண்டு பேர் இவங்களுடைய ஃபேமிலியில் மட்டும். அந்த பன்னெண்டு பேர் தான் இந்த கிராமத்துலேயே இருக்கிறாங்க. அந்த கிராம இந்த ஒரு குடும்பம் தான் இந்த கிராமமே. இதில் பற்றி இவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லா விலங்கும் வருமாமா, யானை, சிறுத்தை, புலி, அப்புறம் கரடி, இதெல்லாம் இங்கே வருமாமா. இவங்களுக்கு வந்து இந்த பென்ஷன்லாம் போட்டிருந்தாலுமே இவங்களுக்கு கடவுள் தான் பாதுகாப்பு, God God is their helping okay அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இயற்கையாக இருக்குங்க, நல்லா பச்சை பசேர்னு செழிப்பாக அருமையாக இருக்குது இந்த கிராமம். இந்த மக்கள் ரொம்ப அன்பாக இருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வரும்போது டேஞ்சரு, கஷ்டம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை. ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப அன்பாக இருக்காங்க. பேசும்போது தெரிஞ்சிருக்கும். Okay, thank you so much brother. Okay, ரொம்ப அன்பாக தான் இருக்காங்க. ரொம்ப ஸ்மைலிங்காக சிரித்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. எந்த விதமான ஒரு பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த பசங்க தான் அப்படி சொன்னாங்க.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
யுவர் ஒய்ஃபா? ஓகே, உங்களுடைய ஒய்ஃபு வந்து அந்த காட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க பிரதரு, அதுவும் பிரதரு, அவர் பிரதரோட ஒய்ஃப். ஓகே ஓகே. அங்கே ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்கிறவர் வந்து இவரோட பிரதரு, அப்புறம் அவங்க வந்து அவரோட ஒய்ஃபு. இப்படி தான் வந்து இந்த குடும்பமே சேர்ந்து தான் இந்த ஊ கிராமமாகவும் இருக்குது. இந்த குடும்பமே சேர்ந்து தான் இந்த இவங்களுடைய விவசாயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. டோட்டலாக வந்து எல்லாமே நேர்ந்து கலந்து இவங்களுக்குள்ளேயே எல்லா வேலையும் செஞ்சுருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இவங்களை பார்த்ததில். Thank you so much brother. Next time meeting. Okay, bye. Thank you. Okay, நம்ம அப்படியே வந்து பயணத்தை தொடருவோம்.
Okay, thank you very much. Kind, kind information. Thank you very much.
அந்த நபர்களுடைய வீடுகள் நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பழைய வீடுகளாக இருந்தாலும் சுற்றி நிறைய மரங்கள், செடிகள், பழங்கள், வாழை, முந்திரி, தென்னை, இந்த மாதிரி நிறையா வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சு ஒரு அழகான பீஸ்ஃபுல்லான அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட இந்த பழங்குடி பழைய இவங்களுடைய ஆப்பிரிக்கா சம்மந்தப்பட்ட ஏதாவது ஹிஸ்ட்ரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா பயப்படுறாங்க. ஒன்றுமே இல்லை, தெரிஞ்சாலுமே அது தெரியாத மாதிரியே பேசிக்கிறாங்க. என்ன காரணம்னா இவங்களை வந்து இங்கேருந்து நாடு கடத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்குது போல் தெரியுது. அதனால் அவங்களுக்கு ஃபுல்லாக எதுவும் பேசிக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை எங்களுக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்ல, இங்க வந்தா அடிப்பாங்கன்னு சொன்னாங்களாமா ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம். ம்
ஆனா இப்போ வந்து இல்லைன்றாங்க.
ம்
ஆனா மறுபடியும் இப்போ சொல்றாங்க அவங்க அடிப்பாங்க.
என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆக மொத்தம் வந்தாச்சு, பார்த்தாச்சு. ஒரு ட்ரோன் விட்டோம். ட்ரோன் விட்டோன்னே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே மக்கள், நாங்கள் வந்து நிறையா வீடியோ பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சில இடங்களுக்கெல்லாம் ட்ரோன் விட்டு அந்த மக்களே வந்து கூட நின்று அந்த ட்ரோனுக்கெல்லாம் வந்து அப்படியே நின்று பார்ப்பாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க. நம்ம தமிழ்நாட்டு சைடில், நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியே இது வரைக்கும் எங்கேயும் போய் வீடியோ எடுத்ததில்லை, பார்த்ததில்லை. அப்போ இங்கே வந்து இப்போ ட்ரோன் விட்டோம். விட்டோன்னே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ஏ இங்கெல்லாம் ட்ரோன் விடக்கூடாது, உன்னை யார் இங்கே ட்ரோன் விட சொன்னா அப்படிங்கிற மாதிரி அவங்க பாஷையில் வந்து கத்த ஆரம்பிச்சோன்னே நாங்கள் வந்து உடனே ட்ரோனை இறக்கிட்டு போகிறோம். போகும்போது பசங்க சீக்கிரம் கிளம்புங்க, அவங்க கொஞ்சம் டேஞ்சரு, சீக்கிரம் போங்கங்கிறாங்க. வரும்போது இதே தான் சொன்னாங்க, போகும்போது அதே தான் சொல்கிறாங்க. ஆனால் எந்த மாதிரி தெரியல. ஓகே, ஆக மொத்தம் வந்த வேலை முடிஞ்சுச்சு. இனி அடுத்தது என்னங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். ம் செட்டு. ஓகே மக்களை வந்து அப்படியே நமக்கு வழிகாட்டுறதுக்காக நம்ம சுரேஷ் அவருங்க வந்திருந்தாரு. வந்துட்டு இந்த மாதிரி இங்கே தான் ரூட்டுங்கிற மாதிரி, அது ஸ்னேக சாகர் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூல் வழியோட வந்தப்போ ரைட் ஒன்று கட்டாச்சு. ரைட் உள்ள கட்டாயி வந்தோடனே இங்கே இருக்காங்க பாரு. இங்கேயே கொஞ்சம் இருக்கு. இங்கே இவங்களும் சிட்டி தானே? அவங்களுக்கு கேட்டு, ஆமாம் ஆமாம், கேட்டு பார்ப்போமா.
எல்லாம் சிட்டிஸ் தான்.
இங்கேருந்து கொஞ்சம் பேசிட்டு போகலாம். இங்கே கொஞ்சம் உட்காந்துருக்காங்க. இவங்கள்ட்ட அப்படியே நம்ம பேசிட்டு அவங்கள பற்றியான பல தகவல் அப்படியே சுவாரஸ்யம் வாங்கிட்டு போகலாம்.
Siddhi आमच्या गावचे म्हटलं तुका यल्लापूर तालुक्यातलं तिकडे जाऊ.
அப்போ இவங்கெல்லாம் இன்னமும்
ನಾವು ಹುಣಸೆಟ್ಟಿಗೊಪ್ಪ ಅಂದ್ರೆ ಯಲ್ಲಾಪುರದಿಂದ ಹಳ್ಳಿ ಬೇರೆ, ಅಲ್ಲಿ ಬಹಳ ನಮ್ ಜನನೇ.
ಅಲ್ಲಿ ಬೇರೆ.
ಮೂಲ ಅಂದ್ರೆ ನಮ್ದು Africa.
ஆ ஆ
ಅಲ್ಲಿಂದ ನಾವು ಬ್ರಿಟಿಷ್ ಒಳಗೆ ಬ್ರಿಟಿಷ್ ಒಳಗೆ ನಮ್ಮ ಅಜ್ಜ ಅಜ್ಜಂದ ಮುತ್ತಜ್ಜ ಆ ಟೈಮ್ ಒಳಗೆ ಎಲ್ಲಾರು ನಾವು ನಮ್ಮ ಅಜ್ಜರೆಲ್ಲ ಈಚೆ ಕಡೆ ಬಂದ್ರು ಕರ್ನಾಟಕಕ್ಕೆ.
ಹಾ ಬಿಟ್ ಹಾ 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 ಎಷ್ಟು ಇಯರ್ ಮುಂದೆ?
ம்
ಸುಮಾರು ಒಂದು ಐವತ್ತು ಅರವತ್ತು ವರ್ಷದ ಹಿಂದೆ ಅದು. ಅವಾಗ
ஜாஸ்தி.
ಅರವತ್ತು
ಜಾಸ್ತಿ ಜಾಸ್ತಿ
ஆ இரநூறு முந்நூறு தோசை தீன்சோ.
ನಾ दोन तीन
ஆ
ಅಲ್ಲಿ ಅವ್ರು ಬರಬೇಕು.
तीन
வரீங்களா?
ಆமா,
तीन चार हजाराच्या वर्षाच्या फाटले आम्ही.
அப்படியே அப்படியே எடுத்துட்டு வாங்க.
ನಾವು ಉಳಿದಿರುವಂಗೆ
விடுங்க, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
उधर चलो
देखना.
उधर भी जाना, इधर भी जाना।
ओके, वो अ, आपका आपको मालूम है क्या वो गाँव का नाम?
वहाँ एक घर घर है।
अ, मंचगिरी, मंच मंचगिरी मंचगिरी इस
ताच नाही हो.
நம்ம அப்படியே போயிட்டு இருந்தோம். போயிட்டு
ಆ,
हा
இருக்கும்போது இந்த மூணு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. இவங்கள்ட்ட கேட்கும்போது அந்த சட்னி வந்து இவங்க ஒரு மருந்தாக வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்களாமா. அது கண்ணுக்கும் உடம்புக்கும் வந்து அவ்வளோ நல்லதாமா. ஆனால் வந்து எப்பவுமே சாப்பிட மாட்டோம். நாங்கள் வந்து ஏதோ ஒரு முக்கியமான நேரத்துக்கு அந்த மருந்து டைமு அந்த மாதிரி டைம் தான் நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அது கேட்குறதுக்கு நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் வந்து இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் விட மாட்டோம். நம்ம தேடி அந்த மக்களை வந்து இதை சாப்பிட்றது எப்படி, அது எப்படி எறும்பு எடுக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு இப்போ நம்ம வந்து மறுபடியும் தொடர்ந்துட்டு இருக்கோம்.
इकडे
எறும்பு சாப்பிட்டா இன்ஜெக்ஷன்
ए इंजेक्शन कैसा हो?
what எந்த எப்பப்போ சாப்பிடுவாங்க?
कोई मेडिसिन नहीं चाहिए।
मेडिसिन गए ना का कोरोना
हाँ
ஆ
वो टाइम में वो दवा था हमारा।
हाँ
ஓ, கொரோனா டைம்லாம் அந்த எறும்பு சட்னி சாப்பிட்டாங்களாமா, இவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே வர கிடையாதுங்கிறாங்க.
हाँ ಎಲ್ಲಾರು सगळे भरून जातले.
हाँ
ஹாஸ்பிட்டலு, மெடிக்கலு, டேப்லெட்டு எதுவுமே தேவையில்லை.
आ आराम आता मैं आराम आराम
हाँ।
ஓ, எறும்பு சட்னி தான் எங்களுடைய மை எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து எனர்ஜியாக இருக்காங்களாம்மா.
तुमका पंधरा.
இவங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இந்த சட்னி வந்து ச ரொட்டி ரொட்டிக்கு வந்து சட்னியாக செஞ்சு கொடுப்பாங்களாம்மா.
ವಿಡಿಯೋ ಸಲುವಾಗಿ ಕೊಡ್ಬೇಕಂತ ಅವ್ರಿಗೆ ವಿಡಿಯೋ ಮಾಡ್ತಾರೆ ಅಂತ ಕೊಡ್ಬೇಕಂತ ಖುಷಿ.
இப்போ கேட்குறக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. உண்மையாக செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதாவது ஃபுல் ஸ்ட்ராங் அப்படிங்கிறாங்க.
हाँ
எங்களுக்கு எந்த விதமான
ಅಂದ್ರೆ ನನಗೂ ಎಲ್ಲ ನೋಡ್ಬೇಕು, ಇರುವೆ ಚಟ್ನಿ ಎಲ್ಲ ನೋಡ್ಬೇಕು.
எந்த விதமான நோயோ வந்தது கிடையாது, இன்ஜெக்ஷன் வந்தது கிடையாது அப்படிங்கிறாங்க.
ಈ ಖುಷಿ ಬೋಲ್ ಅನ್ನಕತ್ತಾರ ಅವರು.
அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ಅದು ನೀವು ಗಾಡಿ
இந்த அக்கா தும் இதுங்க ஓ
ಉದರ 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 ಇಧರ್ ಆಯ್ಗಾರ ಉದರ.
आ.
அக்காவும் சாப்பிடக்கூடியவங்க எல்லாருமே டோட்டலாக இவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடியதுங்கிறாங்க. சூப்பரான ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு, வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே, பாருங்க, இந்த இடத்துல ஒரு கூடு தெரியுதுங்களா?
हाँ
இந்த கூடு தான் அந்த சட்னி செய்கிறதுக்கு. அதுக்குள்ளே வந்து எறும்பு கூடு நிறைய எறும்பு நிறைய இருக்கும்.
हाँ,
அதை எடுத்து சட்னி சாப்பிடுவாங்களாமா. ஆனால் இங்கே சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆ
पाँच किलोमीटर आगे जाओ।
பாஞ்சு கிலோமீட்டரா?
മൂച്ചിയുണ്ട്.
ஓகே. கலர் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக அழகாக குளிக்கிறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. ஒரு கலர் பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது. எந்த அழுக்குமே கலக்காத காட்டுக்குள்ளே ஓடக்கூடிய ஒரு நதி. அந்த காட்டுக்குள்ளே அந்த பறவைகளோட சத்தம், அந்த இயற்கையான வந்து அழகான காற்று, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம இந்த ஒரு இடத்துல வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்க போகுது. இந்த ஒரு அற்புதமான ஒரு அட்வென்ச்சரான இந்த ஒரு இடத்துல குளிச்சுட்டு மதியான சாப்பாடை சாப்பிட்டுட்டு தொழுதுட்டு கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தாங்க ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. கறியை கழுகி வைக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் இலை வேணும். அந்த இலையை பறிக்கிறதுக்காக காட்டுக்குள்ளே அப்படி போயிட்டுருக்கேன். பாருங்க, அங்கே வாழை இருக்கு பாருங்க. அந்த இடத்துக்கு போய் அந்த வாழையை வந்து இலையை பறிச்சுட்டு வர போகிறேன். தோட்டமெல்லாம் கிடையாது, இது காடு, ஆறு தான். அந்த பக்கம் கொஞ்சம் இலை இருக்குது. இதெல்லாம் வந்து தண்ணியில் அடிச்சுட்டு வந்தது, அப்படி வந்திருக்கும். எங்கேயாவது விவசாயம் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதை பறிச்சுட்டு வரேன். தண்ணியோட கலரை பாருங்க, எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. வாழை இலை என்னோட சைஸுக்கு ரெண்டு வாழை இலை எடுத்துட்டேன். இனி இதை வச்சு தான் ஃபுல்லாக சமையல் ஃபுல்லாகவே இதில் வச்சு ஒவ்வொன்றா பண்ண போகிறோம். பார்ப்போம். ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆசை, காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல. நிறைய பேர் வந்து ரிவர் சைடில் சமைச்சு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கேம்பு போட சொல்லியிருந்தாங்க. அந்த ரிவர் சைடு கேம்பு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் டிலே ஆனாலுமே கூடிய சீக்கிரத்தில் வரும். முதல்ல சமையல் வீடியோ பார்த்துடலாம்.
சிக்கன் கழுவியாச்சு. சுற்றி எடுத்து அதை அப்படியே ஊற வைக்கிறது இந்த வேலை. நம்ம போட்டு வறுக்கிறதுக்கெல்லாம் கிடையாதுங்க, அப்படியே தீயில போட்டு வறுக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து கெட்டி வைக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து வர்றதுக்குள்ளே குளிக்க குளிக்க போகிறோம், குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே எறும்பெல்லாம் உள்ளே ஏறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மூணு நாலு லேயர் போடுறதுக்குள்ளேயும் அது உள்ளே ஏறாது அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தயார். இது அப்படியே ஊறட்டும். நம்ம அப்படியே ஒரு குளியல் போட்டு துவைச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நல்ல மசாலா பிடிச்சோன்னே வந்து அப்படியே ஒரு ஒரு ஒருத்தரலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிடுச்சு, குளிச்சு முடிச்சாச்சு. சும்மா சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலுக்கு இந்த தண்ணியில் நல்லா ஜில்லுன்னு இருக்குது தண்ணி, நல்லா சுத்தமாக கிளியராக இருக்கிறதுனால நல்லா அருமையாக குளிச்செல்லாம் முடிச்சிச்சு. நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம நம்ம துணியெல்லாம் காய போட்டு அதே மாதிரி நம்மளுடைய கிச் சிக்கன் கிச்சனு சிக்கன் வந்து நல்லா அந்த மசாலாவெல்லாம் இறங்கி நல்லா தயாராக இருக்கும். மக்களே அப்படியே சட்டி சூடாகிட்டு இருக்கு. எண்ணெய் அப்படியே ஊற்றிடுவோம். தேங்காய் எண்ணெய் வந்து செப்பரேட்டாக வாங்கினது, நம்ம வைக்கல தனியாக. இதை வந்து ஒரு ஆளுக்கு இந்த குழம்பு எண்ணெயை ஊற்றி தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு அந்த எண்ணெயில் ஊற்றி சாப்பிட்டு. ரொம்ப ஊற்றல, லைட்டாக அப்படி ஒரு அடி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே குழச்சி சில்லி சில்லி ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அது இல்லாமல் ஃப்ரை ஆனால் இன்றைக்கி எவ்வளோ வேணால் சாப்பிடலாம், இஷ்டத்துக்கு சாப்பிடலாம். ஒரு ஒரு கைப்பிடி சில்லி அப்படியே எடுத்து வச்சுக்க வேண்டியது. வச்சுட்டு நல்லா எலும்புச்சம்பழத்தை அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு மேலே ஆ வாய் ஊறுதே, சொல்ல சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அப்படியே எடுத்து எல்லாத்து மேலே ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆஹா ஓஹோ, அற்புதமான சமையல், சூப்பராக இருக்கும். குழம்பு வேணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. நல்லா இருக்குது. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள், பாதி நானே எடுத்துட்டேன். சாப்பாடு கம்மியாக இருக்குது, சில்லி தான் ஃபுல்லாக இருக்குது.
பேசுறதுக்கு நேரம் இல்லை மக்களே. நீங்கள் நல்லா வீட்டில் சந்தோஷமாக சாப்பிட்டு ஜாலியாக ரெஸ்ட் எடுங்க. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் சொன்ன கண்டென்ட் என்னென்னா, எறும்பு சாப்பிடக்கூடிய ஆப்பிரிக்க மக்களை தேடி நம்ம வந்திருக்கோம். அந்த மக்களை வந்து மூன்றரை மணிக்கு டைம் சொல்லியிருக்காங்க. மூன்றரை மணிக்கு நம்ம போனோம்னா ஒர்க்கை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அவங்கள கூப்பிட்டு காட்டுக்குள்ளே போய் அந்த மக்கள் வந்து அந்த கூண்டில், அதாவது எறும்பு கூடு கட்டியிருக்கும் மரத்தில், அதை எடுத்து அதை சட்னி செஞ்சு சாப்பிட போகிறாங்க. அதெல்லாம் தான் இப்போ பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இந்த சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சு சட்னி சாப்பாடு, எறும்பு சட்னி பார்த்துருவோமா?